யாரோ இவன் யாரோ சொந்தம் யார்தான் இவனோ.
மெய்யழகன் படத்துக்காக நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் பாடிய பாடல் இணையத்தில் வெளியாகி ரசிகர்களை மிரட்டி வருகிறது. 96 பட இயக்குனர் பிரேம்குமார் இயக்கத்தில் நடிகர் கார்த்தி நடித்துள்ள படம் மெய்யழகன். கார்த்தியின் 27வது படமான இந்த படத்தை சூர்யா ஜோதிகாவின் தயாரிப்பு நிறுவனமான 2D entertainment தயாரிக்கிறது. இந்த படத்தில் அரவிந்த் சாமி முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ளதுடன் செப்டம்பர் 27ஆம் திகதி படம் வெளியாக இருக்கிறது. 96 திரைப்படத்துக்கு இசையமைத்த கோவிந்த் வசந்தா தான் இந்த படத்துக்கும் இசையமைத்து வருகிறார். இந்த படத்தில் நான் பேசுகிறேன் மற்றும் யாரோ இவன் யாரோ என துவங்கும் 2 பாடல்களை உலக நாயகன் அவர்கள் பாடியிருக்கிறார். இந்த நிலையில் யாரோ இவன் யாரோ என்ற பாடல் உருவான விதத்தையும் உலக நாயகன் அதை பாடிய விதத்தையும் படக்குழு வெளியிட்டிருக்கிறது. இந்த பாடல் நம்மவருடைய குரலில் மிகவும் எமோஷனலாக அமைந்திருக்கிறது. உலகநாயகன் குரல் இப்பாடலுக்கு உயிரோட்டத்தை தந்திருக்கிறது.
ஈரம் வீசும் பெரும் தூய அன்ப தொலைச்சே.
இந்த பாடல் ட்ரெண்டாகி வரும் நிலையில் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கு நடிகர் சூர்யா நன்றி தெரிவித்திருக்கிறார். மனதை உருக்கிய உலகநாயகனின் குரலில் யாரோ இவன் யாரோ பாடலை யாரெல்லாம் கேட்டீங்க?
வேண்டும் வேண்டும் என்று தேடும் உறவ பிரிஞ்சே.
உங்களில் எத்தனை பேருக்கு இந்த பாடல் பிடித்திருக்கு? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.